Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சுகமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செட்டைகளின் நிழல் நிகழ்ச்சியை காண்கிற கண்டுகளிக்கிற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நானும் எங்கள் சபையாரும் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை உண்டாகும்படியாக இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு தரும்படியாய் விரும்புகிறேன். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பாருங்க. இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல நாம் பார்க்கிற ஒரு உற்சாகத்தை கொடுக்கிற ஒரு வார்த்தையாக இதில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ எப்படி இருப்பாங்க அப்படின்ற வார்த்தையை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த செட்டைகளின் நிழல்ல வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் எப்படி இருப்பார் அப்படின்ற வார்த்தையை தான் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ எப்படி இருப்பாங்க அப்படின்னா சில வார்த்தைகள் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்பதாக சில வார்த்தைகளை நான் சொல்றேன், கவனிங்க. இந்த பூமியில நாம் பார்க்கும்போது மனிதர்கள் யாராரோ எது எதுக்கோ காத்திருக்கிறாங்க. இல்லை, பஸ் ஸ்டாண்டில் போனோம்னா பஸ்ஸுக்கு காத்திருக்கிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னா ட்ரெயினுக்காக காத்திருக்கிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்குறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரேஷனு கடைக்கு போனால் ரேஷன் பொருள் வாங்குறதுக்கோசம் ஒரு கூட்டம் காத்திருக்குது. பரிதாபமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், டாஸ்மாக் கடை திறக்கிறதுக்கு முன்னாலேயே குடிக்காரங்க போயிட்டு காத்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. எங்கள் ஊரில் இருக்கிற டாஸ்மாக் கடையில் திறக்கிறதுக்கு முன்னால் சில குடிக்கார பேர் வழிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அப்படியே உக்காந்து கிடக்குறாங்க, படுத்துங்க கிடக்குறாங்க. காலையில் அந்த கடையை வந்து திறந்து அந்த ஷட்டரை மேலே தூக்கின உடனே உக்காந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே சிக்கு சிக்கு சிக்குன்னு ஓடி வந்து எனக்கு கொடு உனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அவ்வளோ போட்டா போட்டி போடுறாங்க. இதை நான் கவனிக்கும் போது ரொம்ப வருத்தப்பட்டேன். பிரியமானவர்களே, மனுஷன் எது எதுக்கோ காத்திருக்கிறான் கர்த்தருக்கு. ஏன்னா ஒரு கூட்டம் சாராயத்துக்கு காத்து கிடக்குது, ஒரு கூட்டம் பிராந்திக்கு காத்து கிடக்குது. Praise Lord. இதனால ஆசீர்வாதமாக வருது. எத்தனை குடும்பங்கள் பாழா போகுது, எத்தனை குடும்பங்கள்ல மரணம் வருது, எத்தனை குடும்பங்கள் புருஷ மனைவி பிள்ளைங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படியாக நாம் பார்க்கிற அந்த பூமியில மனிதர்கள் எதுக்கோ காத்து கிடக்குறாங்க. பீச்சில் போய் பார்த்தோன்னா, பார்க்கில் போய் பார்த்தோன்னா லவ்வர்ஸுக்காக போய் காத்து கிடக்குறாங்க. நான் எவ்வளோ நேரம் காத்துன்னு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இது மாதிரி சில காரியங்களை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மனிதர்கள் எது எதுக்கோ காத்து கிடக்குறாங்க. திருமணம் முடிச்சிட்டு குழந்தை வேணும்னு சொல்லி பல வருஷம் காத்திருக்கிறாங்க. என்னென்னோ ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறாங்க, மருத்துவரை தேடி ஓடுறாங்க, வைத்தியரை தேடி ஓடுறாங்க, எது எதுக்கோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி குழந்தைக்காக காத்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த காத்திருக்கிற இந்த காரியங்களை நாம் யோசித்து பார்க்கும்போது ஒரு பக்கம் வேதனைக்குரிய காரியங்களை நாம் பார்க்கிற நிலைமையை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியில மனிதர்கள் எது எதுக்கோ ஒண்ணுக்கு காத்திருக்கிற ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருக்கு காத்திருக்கிற அந்த அனுபவம் நமக்கு ஆச்சரியமான அற்புதமான ஒரு அனுபவமாய் அது இருக்க வேண்டும். அதுதான் நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா படிச்சவங்க என்ன பண்றாங்க? வேலைக்காக காத்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நிறைய பேர் எதுக்கு காத்திருக்கிறாங்க அப்படின்றத. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ எப்படி இருப்பாங்க அப்படின்னா புது பலன் அடைவாங்க, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவாங்க. மூன்றாவதாக அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்ப கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ புது பலன், நியூ ஸ்ட்ரென்த் தேவன் தருவார். ஹல்லேலூயா. ஒருவேளை பலன் இல்லாமல் இருக்கலாம் நீங்க, ஒருவேளை சத்துவம் இல்லாமல் இருக்கலாம் நீங்க, ஒருவேளை சுகவீனமா இருக்கலாம் நீங்க, ஒருவேளை உங்க குடும்ப வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை எனக்கு எல்லாமே இருக்கு, சுகம் இல்லை, பலன் இல்லை, சமாதானம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு பேசுகிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்ன, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ புது பலன். இரண்டாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ சட்டைகளை அடித்து, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். மூன்றாவதாக, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ எந்த வகையிலும் எந்த சூழ்நிலையிலையும் சோர்ந்து போக மாட்டார்கள். அல்லேலூயா. சோர்ந்து போகிற காரியங்கள் வந்தாலும், சோர்ந்து போகிற நிலைமைகள் வந்தாலும், சோர்ந்து விழுந்து போகிற காரியங்களை கண்டாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எழுந்து நிமிர்ந்து ஆண்டவரை துதிப்பார்கள். அவர்களுக்குள்ளே சோர்வுக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை பெற்றுக்கொள்வார்கள், எழும்புவார்கள், சோர்ந்து போக மாட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த நிலைமைகள் வந்தாலும், எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய நிருபத்தில் எழுதும்போது, ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 36லேருந்து 38ஆம் வசனம் வரையில வாசிக்கும் போது அவர் சொல்றார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ நாசமோ மோசமோ என்று சொல்லி இங்கே பலவிதமான பட்டியலை போட்டு பவுல் காட்டுகிறார். இவைகள் எல்லாவற்றிலேயும் அவருடைய அன்பை விட்டு ஒருவராலும் பிரிக்க முடியாது என்று, நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம் என்று அவர் சொல்லுகிறார். மட்டுமல்லாமல் இதே பவுல் இன்னொரு வசனத்துல சொல்றாரு, நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும், நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் மனம் சோர்ந்து போவதில்லை, மனம் உடைந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில சோர்வு வருதா? வியாதிகள் வருதா? கஷ்டங்கள் வருதா? பிரைஸ் லார்ட், போராட்டங்கள் வருதா? பிரச்சனைகள் வருதா? சோர்ந்து போகாதீங்க, சோர்வுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்துக்கு மேலே வாசிக்கிற 29வது வசனத்துல, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் இந்த மாலை நேரத்துல நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, அற்புதத்துக்கு காத்திருக்கிறவர்களோ, நல்ல சுகத்துக்கு பலத்துக்கு காத்திருக்கிறவர்களோ, நல்ல குழந்தைக்கு காத்திருக்கிறவர்களோ, நல்ல லோனுக்காக காத்திருக்கிறவர்களோ, பிரைஸ் லார்ட், ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும், புது பலன் கிடைக்கும். பிரைஸ் லார்ட். நீங்க எழும்புவீங்க, புது ஆசீர்வாதங்கள் உண்டாகும், புது கிருபைகள் உண்டாகும், புது சத்துவம் உண்டாகும். பிரைஸ் லார்ட். சோர்ந்து போக மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலனையும் புது வாழ்க்கையும் ஆண்டவன் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா. வேதத்துல யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது அங்கே பெதஸ்தா குளம் என்று சொல்லப்படுகிற குளத்துக்கு அருகே ஒரு மனுஷன் 38 வருஷமா காத்திருக்கிறார், தன்னுடைய வியாதி சுகமாக வேண்டும் என்று. எத்தனை வருஷம்? 38 வருஷம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களால் ஒரு வருஷம் தாங்க முடியல, 6 மாதம் தாங்க முடியல, ஒரு மாதம் தாங்க முடியல, 2 மாதம் தாங்க முடியல, ஒரு வருஷம் தாங்க முடியல, 2 வருஷம் தாங்க முடியல வியாதி. இதனால சில பேர் தற்கொலையை பண்ணி செத்துக்கிறாங்க. சில பேர் இந்த வியாதி இந்த வியாதி இந்த வியாதி எனக்கு போதும் என்று சொல்லி மடிந்து போகிறார்கள். வியாதியினாலே அவர்களுக்கு மரணம் வருகிறது, மரணத்தை சந்திக்கிறார்கள். அதனால இந்த வேத பகுதியில் நாம் வாசிக்கிறோம், பெதஸ்தா குளத்துக்கிட்ட இருக்கிற இந்த 38 வருஷமாய் இருக்கிற இந்த மனுஷனுக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். 38 வருஷமா காத்திருக்கிறார். ஆண்டவர் தேடி வரார் இவரை. 38 வருஷமாய் காத்திருக்கிற இவரை ஆண்டவர் தேடி வரார். வந்து தேடி வந்து கேட்கிறாரு, நீ சுகமாக விரும்புறியா? நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்கிறார். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன் சொல்றான், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதுக்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதுக்குள்ள வேறொருவன் வந்து முந்தி அதில் வந்து இறங்கி நன்மைகளை பெற்றுக்கொண்டு போகிறான், என்னால் முடியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிறார். உடனே இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்ட நட என்று சொன்னார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாக்கி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. அல்லேலூயா. 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தருகே காத்திருந்த அந்த மனிதனுக்கு இயேசு ஒரு அற்புதத்தை செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, உங்க வியாதி சுகமாக வேண்டும் என்று நீங்க எத்தனை நாள், எத்தனை பிரைஸ் லார்ட் மாதம், எத்தனை வருஷம் நீங்க காத்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை என் வியாதியிலிருந்து எனக்கு சுகமாக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நன்மை செய்யும்படியாய் விரும்புகிறார். 3 மாதம் ஆகட்டும், 6 மாதம் ஆகட்டும், 1 வருஷம் ஆகட்டும், நீங்க காத்திருக்கிற உங்களுடைய காத்திருப்புக்கு ஆண்டவர் ஒரு அற்புதங்களை செய்யும்படியாய் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இங்க 38 வருஷமாய் காத்திருக்கிற ஒரு மனுஷனுக்கு பிரைஸ் லார்ட் ஒரு அற்புதத்தை செய்கிறார். நடக்க முடியாத முடவனை நடக்க வைக்கிறார். 38 வருஷமாய் படுக்கையாய் இருந்த இவன், நடக்க முடியாத சூழ்நிலையாய் இருந்த இவனுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொன்னால், ஆண்டவர் மேல விசுவாசமாய் இருந்து ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகாம, மருந்து எடுக்காம, மாத்திரை எடுக்காம, உங்களுக்குரிய காரியங்களை ஒன்றும் செய்து கொள்ளாம இப்படி ஆண்டவரே கதி என்று சொல்லி ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிற, விசுவாசித்து கொண்டிருக்கிற, ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, அவருக்காக காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் அவர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடை, கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். பிரியமானவர்களே, நீங்க கர்த்தருக்காக ஒருவேளை அவருடைய வருகைக்காக நீங்க காத்திருக்கலாம். ஒருவேளை பிரைஸ் லார்ட் ஒரு அற்புதத்துக்காக காத்திருக்கலாம். ஒருவேளை பிரைஸ் லார்ட் ஒரு நன்மைக்காக நீங்க காத்திருக்கலாம். வேலைக்காக காத்திருக்கலாம். படிச்சுட்டு பிரைஸ் திருமணம் ஆகிட்டு குழந்தைக்காக நீங்கள் காத்திருக்கலாம். பிரைஸ் லார்ட் நீங்க எதற்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் இந்த மாலை நேரத்துல இந்த செட்டைகளின் நிழல் நிகழ்ச்சியின் மூலமாய், இந்த ஜெபம் டிவி மூலமாய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் விரும்புகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, அற்புதத்துக்கு காத்திருக்கிறவர்களோ, அதிசயத்துக்கு காத்திருக்கிறவர்களோ, தேவனிடத்துல விசுவாசமாய் இருந்து காத்திருக்கிறவர்களோ, நல்ல ஒரு வேலைக்காக காத்திருக்கிறவர்களோ, நல்ல ஒரு குழந்தைக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவர்களோ, ஆண்டவரே, யார் யார் எந்தெந்த நிலையோடு உம்முடைய அற்புதங்களுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறார்களோ, இந்த ஜப நேரத்துல யாரெல்லாம் எங்களோடு கூட இணைந்து ஆண்டவரே இந்த அற்புதங்களுக்காய் காத்திருந்து ஆண்டவரே இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே உம்முடைய அற்புதம் செய்கிற கரம், அற்புதம் செய்கிற வல்லமை இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுதே கர்த்தாவே தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். இப்பொழுதே ஒரு அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக. உம்முடைய அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக ஆண்டவரே. பல வருஷமாய், பல ஆண்டாய், பல நாட்களாய், பல மாதங்களாய் ஆண்டவரை காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலேயே ஒரு அற்புதம் நடப்பதாக, இந்த வாரத்திலேயே ஒரு அற்புதம் நடப்பதாக, இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக என்று கட்டளையிடுகிறேன் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதங்களை செய்வீராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். Praise Lord. அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதங்களை செய்ய ஆண்டவரே.
காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்ய ஆண்டவரே. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இப்பொழுதும் ஜெப நேரத்துல ஆண்டவரை எங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவரை இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதியும், வழிநடத்தி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. உம்மை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் மாற்றி உம்முடைய வருகைகளை சேர்த்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். உங்க நாமம் ஒன்று மகிமைப்படுவதாக. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமே. God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. ஆண்டவர் உங்கள் நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். ஸ்தோத்ரா, ஸ்தோத்ரா.